வணக்கம் கடகராசி அன்பர்கள். சூரிய பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சாதகமான பெயர்ச்சியாக இருக்கும். இந்த சித்திரை மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி 11ஆம் இடத்திற்கு குரு வருகிறார். இதுவரை உங்களுக்கு இருந்த ஒரு சில மனப்பிரச்சனைகள், பணப்பிரச்சனைகள், மனக்லேசம், சஞ்சலம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவீர்கள். குருவனுடைய அனுகிரகத்தினால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைவதற்கு வாய்ப்பு உள்ளது. எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவர்களுக்காக வாக்குறுதி கொடுத்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்நாளில் இந்த வாக்குறுதிகளை உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். தயவு செய்து எக்காரணத்தை கொண்டும் வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருந்தால் சால சிறந்ததாக இருக்கும். கடகராசியில் பிறந்தவர்கள், வெளியூர் பயணம் செய்கின்றவர்கள் முடிந்தளவு பேருந்துகள், ரயில்களில் செல்வது, தொடர்வண்டியில் செல்வது நன்மையாக இருக்கும். தனியாக வாகனங்களில் செல்வது உங்களுக்கு முன்னேற்றத்தை தராது. உங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. எப்பொழுதுமே இந்த கடகராசியில் உள்ளவர்கள் ஒரு பச்சை நிற பாட்டிலில் தண்ணீர் வைத்துக் கொள்வது என்பது நன்மை பயக்கும். அரசாங்கத்தில் பணிபுரிகின்றவர்கள், பதவி உயர்வு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சித்திரை மாதத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை குறைவாக இருக்கும். மாணவர்களுடைய அரசாங்க தேர்வு எழுதக்கூடியவர்கள் நல்ல விதமாக எழுதுவார்கள். இந்த மாதம் என்பது ஒரு சிறப்புடைய மாதமாக இருக்க அம்பாளை வழிபாடு செய்யுங்கள். சென்னையில் இருக்கக்கூடிய மல்லிகேஸ்வரர் ஆலயத்தில் பைரவருக்கு வழிபாடுகள் செய்து இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை நீங்கள் அடையலாம். மற்றும் உங்களுடைய உடல் உபாதைகளிலிருந்து விடுபட கண்டிப்பாக பைரவர் வழிபாடில் கலந்து கொண்டு அஷ்டமி தினத்தில் பைரவர் வழிபாடு செய்து உடல்நிலையை நல்ல விதமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதம் சிறப்பானதாக இருப்ப எல்லாம் வல்ல காலபைரவரையும் சட்டநாதரையும் வணங்கி நீங்கள் இன்புற்றிருக்க பிரார்த்திக்கிறேன்.
மிதுன ராசி, ராசிக்கு மூன்றாவது வீடு. அறம் பொருள் இன்பம், லைஃபை ரசிச்சு ருசிச்சு வாழணும். எம்பெருமான் விஷ்ணு பெருமானுடைய ஆதிபத்தியமும் விஷ்ணு பெருமானுடைய அனுகிரகமும் இருந்த ஒரு ஜாதக அமைப்பு. அஷ்டம சனி இப்பதான் முடிஞ்சிச்சு. பல கஷ்டம், பல நஷ்டம், பல இன்னல் துன்பத்தை சந்திச்சக்கூடிய ஜாதக அமைப்பு மிதுன ராசி. பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கும் இருதாரத்து தோஷம் இருக்குது. ஏன்னா ஆண் ராசி, கல்யாணம் பண்ணா கூட டிவேஸ் ஆகும், காதலிச்சா கூட நிக்காது. அப்படி ஒரு தன்மை கூடிய மிதுன ராசிக்காரங்க வழிபடக்கூடிய தெய்வம் விஷ்ணு பெருமான். புதன்கிழமை புதன்கிழமை விஷ்ணு பெருமானை வழிபட்டு வந்தாலோ, ஏகாதேசியில விரதம் இருந்து விஷ்ணு பெருமானுடைய சோத்திரங்களை சொல்லி வந்தாலோ அவங்க வாழ்க்கையானது பொன்னானதா இருக்கும். இனிமே அவங்களுக்கு யோகக்கார நேரம் தான். ராசிக்கு 12வது வீட்டுல இன்னைக்கு குரு பெயர்ச்சி வருது. ஏப்ரல் மாசத்துக்கு மேல வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய தருணம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதுவும் கலைத்துறை, சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புல உச்ச நிலைக்கு போகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. சாதாரண ஒரு நாடகத்துல நடிக்கிறவன் உயர்ந்த நிலைக்கு போவான். அப்படி ஒரு நேரம் இந்த மிதுன ராசிக்காருக்கு குரு பெயர்ச்சி நல்லா இருக்கும்.
இந்த வருஷத்துலயே நடந்துருமா ஐயா?
இந்த வருஷமே நடக்கும். சாதாரண ஒரு ஆக்டரா கூட பெரிய ஆளா வருவான். அந்த தன்மை ஏன் அரசியல்லையே பெரிய ஆளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த ரிஷபர் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. அப்படி ஒரு நேரம் நடக்கு.
இவங்களுக்கு தோஷம் ஏதாச்சும் இருக்கா?
பொதுவா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும் கேட்கறது இருதாரத்து தோஷம் இருக்கும். ஒரு பெண்ணால மான அவமானங்கள் படக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இருக்கும். அதுக்கு ராகு காலங்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில 4:30 to ராகு காலத்துல மானசீகமா தான் முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபட்டு வந்தா இந்த தோஷம் விலகும்.
இந்த வருஷத்துல அந்த தோஷம்.
தாராளமா இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த பரிகாரத்தை செய்ய வைங்க, செஞ்சா சுபம்.